வணக்கம். ஐயா, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து, பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கார்த்திகேயன்.
கார்த்திகேயன் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடியே திருநெல்வேலி சந்தித்து ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. தன்னுடைய சொந்த அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொள்கிறார். இப்போ நான் வந்து இப்போ சிவகாசியில் இருக்கிறேன், ஒரு தோட்டத்தில். அப்போ இருக்கும்பொழுது பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு 12 கிலோமீட்டர் இருக்குது, ஒரு 15 கிலோமீட்டர். அதனால் பார்க்கறதுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக வந்திருக்காரு. அவர் தன்னோட அனுபவத்தை சொல்கிறார். அதாவது அவர் வந்து சிறுசுலேயே வந்து நேச்சுரோபதி, அப்புறம் அங்கு பஞ்சர், இது மாதிரி பல இடத்துல அவர் போயிருக்காரு. போயிட்டு எதுலேயுமோ எங்கேயோ ஒன்று பிரச்சனை இருக்குதுன்னு அவர் சொல்லிகிட்டே வர்றார். அந்த பிரச்சனை அவர் சொல்லிவிட்டு மறுபடி சொல்லுவார். எப்படி என்ன எது என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு வந்தது, என்னென்ன தேடல் இருந்தது உங்களுக்கு?
இல்லை, எனக்கு வந்து ஆன்மீக தேடல் தான் இருந்தது.
சரி.
ஆன்மீக தேடலில் ஒரு ஒரு இடமா நான் ஃபஸ்ட்டு வந்து நான் வேதாத்திரி மகரிஷி அவருடைய குழுவில் இருந்தேன்.
ம். ஆ ஆ.
அங்கேயும் எனக்கு மகரிஷி ஐயா அவர் உயிரோடு இருக்கும்போதே நேரடியாக அவர் பார்க்குற ஒரு பற்று அளவுக்கு இருந்து போய் பார்ப்பேன், வருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு அதுலேயும் ஒரு உடன்பாடு இல்லை.
சரி.
ஒரு சரியான ஏதோ ஒரு குறைவு சர்க்கிள் இருக்குது.
ஏதோ ஒரு சர்க்கிள் இருக்குது. ம்.
அவர்கிட்ட இருந்து ஒரு ஞானம், ஒரு விஷயம் கிடைச்சது, அவ்வளோதான். விண்வெளியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவ்வளோதான். ம் ம்.
அப்புறம் ரெண்டாவது நிறையா ஒரு குருமார்கள் இந்த மாதிரி இப்போ இந்த அக்குபஞ்சரு
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம்.
ம்.
அக்குபஞ்சரும் நான் நிறைய பேர்த்துக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ணியிருக்கேன்.
ம்.
அதில் ஒன்று ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா அடுத்தடுத்து ஒரு கோர்ஸ் படிக்க வேண்டியதாக இருந்துச்சு.
ம்.
நம்மளோட பொருளாதாரம் முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.
ம். ஆ.
ஒன்று பண்ணணும்னா அடுத்து ஒரு இன்னொரு கவர்ச்சியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுவாங்க, அதை தெரிஞ்சுக்கணும்பாங்க.
ம். ம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம பேஷண்ட் அங்கே வருவாங்க. ஸோ இது ஒரு வணிகமாக எனக்கு தெரிஞ்சது.
ம். ம். ம்.
மக்களுக்கு நம்ம சேவை பண்ணோம்னா நம்மளே பொருளாதாரத்தில் வீக்கு, அதனால் நம்ம மக்களுக்கு இப்போ நம்ம மருத்துவத்தை கற்றுக்கிட முடியாதுன்ட்டு நான் அதுலேருந்து இல்லை, நான் ஆக்சுவலாக மருத்துவமே கிடையாது.
ம். ம். இதுக்கு மேலே செலவு பண்ணி மருத்துவத்தை கற்றுக்கொள்ள முடியாது. போட்ட காசு எடுக்கவும் முடியாது.
நான் வந்து இடையில பண்ணலான்ட்டு வரும்போது நான் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். வேலைக்கு போயிட்டு இடையில இடையில ஈவினிங் ஆச்சுன்னா நான் ஒரு ஹெல்ப் மாதிரி சர்வீஸ் மாதிரி பண்ணி நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு போனேன்.
ம்.
அதோட இது தெரியும் எனக்கு, ரைட்டு அப்போ நமக்கு செட் ஆகாது, நமக்கு வந்து இது ஒத்து வராது அப்படின்னு நான் வெளியே வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் நான் நிறையா யோகங்கள், எனக்கு மர்ம யோகம்னு ஒரு யோகம் இருக்குது, அந்த யோகத்துக்குள்ளே நான் இருந்தேன்.
ம்.
அதுதான் எனக்கு இது வரைக்கும் நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நிறைய விடிவுகளும் நிறைய விஷயங்களும் எனக்கு மாறினது, அது மாற்றினது அதுதான். எனக்கு அதில் நிறையா உடல் ரீதியாக நல்லா இருந்துச்சு.
சரி சரி சரி. ம்.
அப்புறம் ஒரு உள் தூய்மை பண்ணாமல் ஜீரண மண்டலம் என்ன தான் நம்ம பண்ணாலும் ஜீரண மண்டலம் உள் தூய்மை பண்ணாமல் நமக்கு உள்ளுக்குள்ளே எதுவும் ஞானம் பெற முடியாது, நம்ம வந்து ஒரு இடத்துல பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் அந்த உள் தூய்மை பண்ணுறதை பற்றி இனியன் ஐயா யூடியூப் மூலமாக பார்த்து, ஃபேஸ்புக்கில் பார்த்து அந்த புக்கு வெங்கடேசன் ஐயா எழுதின உணவில்லாமல் வாழும் கலை அப்படிங்கிற யோக முறை அப்படிங்கிற புக்கு நானும் இதுக்கு முன்னால் நிறைய அண்ட உடல் பயிற்சி அதெல்லாம் எடுத்திருக்கேன்.
ம். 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 வாழும் கலை யோக முறை. ம். ம்.
இருந்தாலும் அது எனக்கு சக்ஸஸ் எனக்கு நானாக தனிப்பட்ட முறையில் என்னால் பண்ண முடியல.
ம். ஆகலை.
அதனால் சாப்பாடு விஷயத்தில் ஏதோ தவறு நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஐயா மூலமாக எப்படி இந்த பழக்கத்தை மாற்றுறது அப்படிங்கிறது இவர் சொல்லியிருந்தார்.
ம்.
நான் ஃபோனில் பேசுகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. அப்போ திருநெல்வேலியில் ஒரு கிளாஸ் வச்சுருந்தாரு.
ம்.
அங்கே நான் போய் அவர்கிட்ட கற்றுக்கிட்டு இப்போ நான் 1ஆந்தேதியிலேருந்து இது வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா 3 வேளை தான், 3 தடவை தான் ஒரே ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்.
ம். ம்.
அது கம்மியான அளவில் கீரை சாதம் இருந்தால் மட்டும்தான் அதை எடுத்து ஒரு அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிடுங்க. ம். ம்.
அதுவும் நான் வெளியூரில் தான் தங்கி வெளியூரில் தான் சாப்பிட்டேன். ஒரு இவரை பார்த்ததுலேருந்து நீங்கள் ஹோட்டல்லே நீங்கள் சாப்பிடாதீங்க, ஹோட்டலுக்கு காசு கொடுக்காதீங்கன்னாரு.
ம். ம்.
அதில் ஒரு தடவை மட்டும் இந்த 20 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மட்டும் தான் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்ருக்கோம். ம்.
மிச்சம் எல்லாமே வீட்டில் தான் அந்த 2 தடவை சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். மிச்சம் எல்லாமே நான் வந்து பேரிச்சம்பழம், எனக்கு உற்ற மருந்து பேரிச்சம்பழம், இந்த தண்ணி தான்.
ம். ம். ம்.
பேரிச்சம்பழம், நிலக்கடலை, பொட்டுக்கடலை,
ம். தண்ணீர்.
இது அப்புறம் தண்ணி.
ம்.
முடிஞ்சால் இது கூட எனக்கு நேரம் பத்தலை.
ம்.
அதாவது எனக்கு பண்ணுறதுக்கு எனக்கு வசதி இல்லை. ஒரு ரூமில் தங்கியிருக்கனால அவர் வந்து சமைக்காமையே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு மீல் மேக்கரை போட்டுட்டு அவுள் கொஞ்சம் ஊற வச்சுட்டு மீல் மேக்கர் ஊற வச்சு ரெண்டையும் கலந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டு சாப்பிட சொன்னார்.
ம். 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 ம்.
ஆனால் எனக்கு தேவைப்படாது.
ம்.
ஏன்னா எனக்கு மலச்சிக்கல் ஏற்படலை.
ம்.
மலச்சிக்கல் நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு போகிறதுனால எனக்கு அது தேவைப்படாதனால நான் விட்டுட்டேன். மலச்சிக்கல் வந்தால் சாப்பிட்டுக்கிடுவோம்.
ம். ம்.
அதனால் இப்போ திடீர்னு ரொம்ப வேலை ஆகி போச்சு அப்படின்னா பேரிச்சம்பழத்தோடு சேர்த்து இரவில் மட்டும் ஒரு 6 மணி 7 மணிக்கு சப்பாத்தியில் அந்த வெங்காயத்தை மட்டும் வச்சு சாப்பிட்ருவேன்.
ம்.
ஏன்னா வேறு வழி தெரியல.
அருமை, அருமை. பச்சை அது பச்சை வெங்காயத்தை வச்சு சாப்பிட்றீங்க.
பச்சை வெங்காயத்தை வச்சு நான் சாப்பிட்டுட்டு என்னோடய கழிவு அந்த மாதிரி பண்ணிக்கிறது.
நல்லா சுத்தமாகும், நல்லா சுத்தமாகும்.
ஸோ இப்போ இது வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கிறேன். இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா என்ன சொன்னார்னா ரெண்டு நாளைக்கு நீங்கள் தண்ணியை மட்டும் குடிங்கன்னாரு. இப்போ இன்றைக்கி 2வது நாள் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
நேற்று ஃபுல்லாக சாப்பிடல, ஒன்றுமே பேரிச்சம்பழம் கூட சாப்பிடல.
ம். ம்.
இன்றைக்கி தண்ணியை மட்டும் தான் குடித்தேன். ஆனால் தண்ணியை மட்டும் விட மாட்டேன்.
ம்.
தண்ணியை வந்து எப்போயும் வயிற்றுல இருக்க மாதிரி நினைவு வச்சுக்கிட்டதுனால பண்ணுறேன்.
ம்.
இப்பயும் தண்ணீர் அந்த பாட்டிலில் வச்சுருக்கேன்.
ம்.
தண்ணி இல்லாமல் வரதில்லை.
ம்.
பேரிச்சம்பழம் இது வரைக்கும் எடுக்கல. ஒரு 2 நாளுக்கு அப்புறம் தண்ணி வந்து அந்த
எந்த அளவுக்கு தண்ணி குடிப்பீங்க? தண்ணி குடிச்சு காட்டுங்க பார்க்கலாம். ஒரு 25, 30 ml, 40 ml இருக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரொம்ப ஒரு மாதிரியா கொஞ்சம் வெயில், இப்போ வெயில் இல்லை, இப்போ வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 2 எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவேன், அவ்வளோதான்.
ஆமாம், அது தப்பு இல்லை.
அவ்வளோதான்.
வெயில் அதிகமாக இருந்ததுன்னா நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
இந்த இப்போ நான் வேலை பார்க்குற இடத்துல வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்து தேவைக்கு எடுத்துக்கிடுவேன். எப்போ நமக்கு ஒரு மாதிரியா உள்ள ஒரு உறுத்தல் தெரிஞ்சிச்சுனாலே தண்ணி நினைவகத்தை வந்து தண்ணியால் சரி பண்ணிக்கிடுவேன்.
ஆ, ரைட்.
நீரின்றி அமையாத உலகு மாதிரி நினைவகத்தை இந்த நீரால் தான் நம்ம சரி, நினைவகம் தான் நமக்கு படாப்படுத்துது.
அருமை, அருமை. ஆமாம், நினைவகம் தான் முக்கியம்.
அப்போ இந்த நீர் தான் அவர் சொல்லி வள்ளுவர் சொல்லி கொடுத்தது நீர்னால சரி பண்ண சொல்லியிருக்காரு.
அது
நீரின்றி அமையாத உலகு, நீர் என்றால் அவன் நினைவகம்.
நினைவகம். அற்புதம், அற்புதம், அற்புதம்.
அப்போ அந்த நினைவகத்தை இந்த நீரால் சரி பண்ணி சரி பண்ணி எண்ணங்களை வெளியில் போடாமல், ஏன்னா நம்ம உள்ள பசியோட அந்த இந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டு இருக்கும்போது நம்ம உள்ளுணர்வு உள்ளுக்குள்ளேயே இருக்கிறோம்.
ம். ம்.
நினைவகம் வெளியிலே போகாது, நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்கிறனால இதுவே பெரிய ஆற்றலை உருவாக்குற மாதிரி எனக்கு அண்ட உடலில் அண்டத்துலேருந்து கிடைக்கிற உடம்பு என்கிட்ட பேசுது.
போக மாட்டேங்குது. ம். ம். ம்.
இது வரைக்கும் உடம்பு பேசுறதை நம்ம கவனிச்சது கிடையாது. உடல் மொழியை பற்றி உடல் என்கிட்ட பேசுகிறத நான் உணர முடியுது எனக்கு.
ம். அருமை, அருமை.
ஐயா இனியன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அருமை, அருமை. அதாவது மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி 942 சொல்லுவார். இதைத்தான் வந்து நான் நீர் மருத்துவம் 942. அனைவரும் நீர் மருத்துவம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நீர் மருத்துவம் 942ங்கிற இதை வந்து நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அது நீங்கள் பதிவு பண்ணிங்கனாவே அது 2400 காணொலிக்கு மேலே இருக்குது. சரியா? இப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திக்க வந்திருக்காரு. பழைய நினைவுகளை நாம் கொண்டு வர்றோம். 20 நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். இப்போ அந்த 942
வெயிட் வந்து என்னோடய வெயிட் வந்து முதல் 79 இருந்தது. இப்போ 68.3லேருந்து இன்றைக்கி 67.2க்கு வந்திருக்கு.
அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 67க்கும் 80க்கும் பார்த்தீங்கன்னா
நான் வாரத்துக்கு ஒரு முறை தான் எடுக்கிறேன். நான் எனக்கு வெயிட் மிஷின் இல்லை.
ஒரு 12-13 கிலோ வந்திருக்கு. இப்போ என்னுடைய எடை பார்த்தீங்கன்னா 79 80 இருந்தது. இப்போ வந்து என்னுடைய எடை பார்த்தீங்கன்னா 58 கிலோ இருக்குது. இந்த 58 கிலோ வந்து கடுமையாக என்ன பண்ணாலும் சரி இந்த 58 கிலோ குறையாது. வெயில் கீழே அலைஞ்சு வந்து வெயில் எங்கேயாவது சுற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறையும். இரவு தூங்கி எந்திரிக்கும் பொழுது அந்த 56 56 56 வரும். காலை எழுந்திரிச்சு பார்த்தா படுபடி 58 கிலோ 58 கிலோ மாறிடும். இயற்கை பாருங்கள், என்ன ஓய்வு எடுக்கிறப்ப அந்த 2 கிலோ எங்கேருந்து எடுக்குது, என்ன பண்ணுது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இதுதான் உண்மை. அப்போ இந்த மருந்தென வேண்டாம் யாக்கைக்குன்னு சொன்னாவே அது புரியுது, முதல் வரி புரியுது. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அப்படிங்கிற முதல் வரி புரியுது. அடுத்த வரி வந்து அருந்தியது அற்றதுன்னு சொல்கிறாரு. இங்கே தான் திருவள்ளுவர் சொன்னதை வந்து ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினால ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பரிமேலழகர் வந்து தன் சொந்த கருத்தை பதிவு செஞ்சிட்டார். அதாவது அருந்துவது மற்ற போகுதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் அருந்தலாம். நீர், அதாவது பானம் அருந்தலாம், காப்பி அருந்தலாம், டீ காப்பி அருந்தலாம், இளநீர் அருந்தலாம், பழச்சாறுகள் அருந்தலாம், அதெல்லாம் அருந்தலாம். ஆனால் அது என்ன பண்ணும், தங்கிட்டு இருக்கிற பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் என்ற கடுமையான நச்சுப் பொருட்களை ரத்தத்தில் கலந்து விட்டு ரத்தத்தில் செலுத்தி விட்டு தான் அது அற்றுப்போகுமே தவிர முழுமையாக அற்றுப்போகாது. ஆனால் தண்ணீர் அப்படி அல்ல. தண்ணீரில் எந்த உப்புகளும் இல்லாத இருக்கும் பொழுது அது உள்ள ரத்தத்தில் எதுவும் செலுத்தாமல் உள்ளே இருக்கிற கழிவுகளை கூட்டி வந்து தானும் வெளியேறி விடுகிறது. ஆக அந்த தண்ணீரை தீராமல் பார்த்துக்கொள், அதை தொடர்ந்து அருந்தி தீராமல் பார்த்துக்கொள். ஏன்னா அது தொடர்ந்து அருந்துவதனால் எதையும் செலுத்துறது இல்லை, ஏற்கனவே செலுத்தி விட்டதை வந்து வெளியே கூட்டிகிட்டு வருது. அதை தீராமல் பார்த்துட்டிங்கன்னா இந்த உணவுங்கிற விஷம் தேவையில்லைங்கிறத வள்ளுவர் எழுதினார் வந்து 1000 ஆண்டுக்கு முன்பாகவே பரிமேலழகர் வந்து உணவுன்னு போட்டு தொலைச்சிட்டாரு. ஆகையினால நமக்கு 1000 ஆண்டுக்கு முன்பாகவே ஒரு ஆரோக்கியமான சூழல் கிடைச்சிருக்கிறது வேண்டது வந்து தமிழ் ஆசிரியர்கள் வந்து குறிப்பாக அந்த பரிமேலழகர் வந்து ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினால தமிழில் பிழையாக உரை எழுதிட்டார். அப்போ நீங்கள் உரை எதுவும் நம்பாதீங்க. நீங்கள் திருக்குறள் படிச்சீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிங்க. ஆக நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நீர் மருத்துவம் அவசியம். எல்லா மனிதனும் ஏழாம் அறிவை பெற்று தாவரத்தை போல சூரியனிலிருந்து ஆற்றல் எடுக்கிற மாதிரி உடம்பு பயிற்சி மாதிரி இருக்குது. இதுதான் எளிமையானது. பெரிய 10 பைசா செலவில்லை. பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற யோகிகள் இயற்கையில் தோன்றினார்கள். நாம் என்ன பண்ணுறோம்? முயற்சியின் மூலமாக பசி தாகத்தை கட்டுப்படுத்தி தாவரத்தை போல நடமாடும் தாவரத்தை போல வாழ்ந்து நீண்ட காலம் 100 ஆண்டு 200 ஆண்டு 300 ஆண்டு வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்வதோடு நிலைத்து வாழ்கின்ற தன்மைக்கு உயர்ந்து அனைத்து உயிர்களும் இன்புற்று இருக்க இந்த பயிற்சி செய்து உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தமிழ்நாடு பூரா, தமிழ்நாடு மற்ற மாநிலத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உருவத்திலையும் அறிமுகப்படுத்திட்டு வர்றேன். எந்த பொருளாதார நோக்கம் இல்லாமல், லாப நோக்கம் இல்லாமல் நானே போய் கிராமத்தில் போய் தங்கி விருப்பப்படுறவங்களுக்கு மிக மிக சொற்ப கட்டணமாக 50 பேர் 100 பேர் சேர்ந்தால் இன்னும் சொற்ப கட்டணமாக மாற்றணும். இப்போ 2 ஒருத்தர் இருக்கிறனால ஒரு குறைந்த சொற்ப கட்டணம் வச்சுருக்கிறேன். இது எதிர்காலத்தில் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த ஊர் மக்களோ, ஊரில் இருக்கிற வசதி இருக்கிறவங்களோ, அல்லது அரசாங்க ஊழியர்களோ, அதிக சம்பாதிக்கிறவங்களோ மனசு வச்சாங்கன்னா அவங்க 50 பேர்த்துக்கு 100 பேர்த்துக்கு உட்கார வச்சாங்கன்னா நாம் இன்னும் சொற்ப கட்டணத்தை சொல்லித்தர முடியும். அப்படியே அவங்க கற்றுக்கிறதுக்கு அப்புறம் அவங்க அப்படியே மொத்தமாகவே வாட்ஸ்அப்பில் டெலகிராமில் கொண்டு வந்து 6 மாதத்துக்கு உயிரை கொடுத்து அவங்கள வந்து நான் காப்பாற்றுற பொறுப்பு எனக்கு இருக்கிறனால அனைவரும் உணர்ந்து விரைந்து செயல்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவது, எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, இருந்தே நிக்காயத்தில் என்னொலி கூடிய ஆண்டுன்னு திருமூலர் சொல்லுவார். அந்த மாதிரி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரியும் தெய்வத்தில் வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.